வளர்பிறை சேனல் வந்தமைக்கு நன்றி. அனைத்து கடை நம்பர்களும் கொடுக்கப்பட்டுள்ளது.
சக்திவேலுங்க.
சக்திவேலு, எத்தனை வருஷமா அந்த தொழில் இருக்கீங்க?
நான் முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கேன்.
முப்பது வருஷமா இருக்கீங்க. இங்க என்னென்ன செய்றீங்க, என்னென்ன பண்றீங்க நீங்க?
பீரோ, கட்டிலு, சோபா, வீட்டு வேலைகள்.
ஆ ஆ ஆ எல்லாமே நீங்க சொந்தமா உற்பத்தி பண்ணி கொடுக்குறீங்க.
அனைத்தும். ஆமாம்.
ஆ என்னென்ன பீரோ, கட்டிலு,
சோபா அனைத்து வீட்டு வேலை வரையும் உண்டு.
ஆ வீட்டில் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம்
ஆ நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து பணம் அனுப்பிட்டா செஞ்சு வச்சுருவீங்க, வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ வேற வந்து இதெல்லாம் என்னென்ன மரம் இதெல்லாம் போடுறீங்க நீங்கள்?
வேம்பு பூவரசு ஒன்லி.
ஆ வேம்பு பூவரசு.
ஆ, இது தேக்கு, அவங்க ஜாமான் கொடுத்து செய்கிறது தேக்கு.
அது தேக்கு வந்து தேக்கு மரமா இது?
ஆ, தேக்கு.
ஃபினிஷிங் நல்லா சூப்பராக இருக்குது. தேக்கு தான் தனி தன்மை தெரியுது உங்களுக்கு. அதாவது அவங்க வந்து கஸ்டமர் எந்த அளவுக்கு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஆ நம்ம வெளியில வாங்குற இதுல இதுல வாங்குறோம் பர்னிச்சர் கடையில், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அது கடையில் பர்னிச்சர் விற்கிறது வந்து ஒர்த்து அது கம்மி, இது ஒர்த்து அதிகமாக இருக்கும்.
சரி சரி, என்ன ஒரு தரமா இருக்கு? என்ன என்ன இதுல என்ன?
அதாவது மரம் வந்து எல்லா மரமும் கலந்து போட்டு செஞ்சு கொடுப்பாங்க.
ஆ எல்லா மரமா? ஆ ஆ ஆ நீங்க ஆ நீங்க வைக்கிறது வந்து
ஆமாம், தரம் இருக்காது. இது தரமாக இருக்கும், ஜாமான் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ இது ரெண்டுமே தேக்கு மரமா? அது ரெண்டுமே ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ,
வேற பீரோ வச்சிருக்கீங்க, இது இது கட்டில் செய்றீங்க, வேற வேற என்ன செய்றீங்க?
பீரோ அனைத்து மர வேலை அனைத்தும்.
வாங்கிக்கலாம். சரி, உங்க நம்பரை நான் எழுதிக்கிறேன், எழுதிட்டு போட்டு வரேன். யாரு கே கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுங்க.
ஆ சரி, ஓகே.
சார் நான் ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
ஆ
ராகவண்ணா.
ஆ நான் சரி சரி.
ராகவன் ராகவன்.
நான் வந்து என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள் ஐயா?
எல்லா வேலையும் உண்டுங்க.
ஆ என்னென்ன பீரோ பண்ணுவீங்களா, என்னென்ன பண்ணுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க சொல்ல கொஞ்சம்.
ம். இந்த பீரோ இருக்கு பாருங்க,
அம்மா எங்க இருக்கு பீரோ?
இந்த இருக்கு பாருங்க.
சரி, வேற கட்டு செய்வீங்களா?
பீரோ, கட்டிலு, சோபா எல்லா வேலையுமே உண்டுங்க.
சரி, எல்லாம் வண்டியா. இது வந்து ரேட்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாமே நார்மலா தான் இருக்கும். தேவூர் தான் ஃபேமஸ்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் என்ன மரம், என்ன என்ன மரத்தில் செய்வீங்க?
ஆ, வேம்பு.
வேம்பா?
ஆமா, வேம்பு பூசரா.
வேற?
ஆர்டர் கேட்டா பூசரா, இல்லைன்னா வேம்பு தான்.
சரி. ஆ ஆ ஆர்டர் கொடுத்தா எத்தனை எத்தனை நாள் கொடுப்பீங்க?
எல்லா வேலையும் உண்டுங்க. ஆ,
ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாள் கொடுப்பீங்க?
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இப்போ உடனே எடுத்தாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, ஆர்டர் கொடுத்து செய்ய விட்டா எத்தனை நாள் வரும்ண்ணா?
ஆர்டர்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாள் ஆகும். ஆ ஆ ஆ
ஆமா, இங்க வந்து குடிசை தொழில் மாதிரி ஓடிட்டு இருக்குது.
அது சரி சரி சரி.
பணத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த தேவூர்ல வாங்கிக்கலாம்.
என்ன சொல்றீங்க?
பணத்தை எடுத்துட்டு வந்தா தேவூர்ல வாங்கிக்கலாம். தேவூர்ல கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது பத்துக்கு மேல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ வந்து என்னென்ன இப்போ பீரோ செஞ்சு கொடுப்பீங்க, கட்டு செஞ்சு கொடுப்பீங்க, எது மாடல் கிச்சன் செஞ்சு கொடுப்பீங்க.
குடிசை தொழில் மாதிரி இது ஓடிட்டு இருக்கு. ம். ஆ, பிளைவுட் வேலையும் பார்த்து கொடுப்போம். பிளைவுடு மாடர்ன் கிச்சன் பண்றாங்களா, அதுவும் வச்சு கொடுப்போம்.
ஆ வந்து உங்க வந்து நீங்கள் வந்து ஃபோன் அடிச்சு கூப்பிட்டா சொன்னால் வந்துடுவீங்க, வந்து செஞ்சு கொடுத்துருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ வெளியூர் எந்த ஊராக தான் கொடுத்து செஞ்சு கொடுப்பீங்களா?
ம். எங்க வேணுமாலும் போய் பார்க்கலாம், எங்க வேணுமாலும் பார்த்து தரலாம், பார்த்து கொடுத்துடலாம்.
ஆ எங்கே இருந்தால் பார்த்து கொடுத்துருவாங்க நீங்கள். சரி சரி, நல்லா குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்துருவீங்க.
குவாலிட்டியா இருக்கும்.
சரி ஜி, சரி ஜி, ரொம்ப நல்லா ஜி, thank you.
என் பேர் மாரிமுத்து.
மாரிமுத்து, நீங்கள் எத்தனை வருஷமா அந்த தொழில் இருக்கீங்க?
நான் ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கேன்.
பதிமூணு வருஷமா இருக்கீங்க. இங்கே என்னென்ன செய்கிறீங்க நீங்கள்?
ஆமாம். பீரோ, கட்டில், ஃபர்னிச்சர் வேலை எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
பீரோ, கட்டிலே, பர்னிச்சர் எல்லாம் செய்கிறீங்க.
ம்.
ஆ, எல்லாமே வந்து நீங்கள் சொந்தமாக ரெடி செய்கிறீங்க.
ஆமாம்.
சரிண்ணா. இது ரெடிமேடாக விற்கிறாங்களா கடையில்? இது இதில் விற்கிறாங்களா பர்னிச்சர் கடையில்?
ஆமாம்.
அதுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ஆமாம். ஆமாம், இங்கே ஆர்டர் கொடுத்து மரத்தை நேரடியாக பார்த்து அவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆ, இது வந்து மரம் வந்து குவாலிட்டியாக இருக்கும், ரெண்டாவது நல்லா இதாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ பீரோலாம் வந்து கரெக்டாக செஞ்சு சூப்பராக இருக்கணும்ண்ணா, பக்கா செஞ்சு வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் இது இதெல்லாம் என்ன மரம்ண்ணா? அது
இதெல்லாம் வேம்பு பூரசு கலப்பு.
ஆ, கலப்பு இருக்கு, வேம்பு புருஷ கலப்பு.
ஆமாம். ஆமாம்.
இதெல்லாம் வச்சுருக்கீங்க, நிறையா மரமாக வச்சுருக்கீங்க. இது வந்து நம்ம என்ன மெட்டீரியல் கேட்கணும் அந்த மெட்டீரியல் செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம்.
இந்த இதெல்லாம் கட்டில் நாலு ரேட்டு என்ன வருது? உட்கார
சோபா சோபாலாம் பதினஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
பதினஞ்சு ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம். ம்.
இது ரொம்ப வருஷமாக இருக்கீங்க. எத்தனை வருஷமா நான் செஞ்சுருக்கீங்க?
நாங்கள் பதிமூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இது என்ன நிலையாது?
நிலது.
ம், நிலம் வந்து இது என்ன மரம்ண்ணா? இது நிலம் தேக்கு மரம்.
இது தேக்கு மரம் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம்.
எவ்வளோ வருது ரெண்டு தேக்கு மரம்?
தேக்கு அட்டாச்சுனா இருபத்தஞ்சி ரூபா வந்துடுது செட்டாக.
ஆ ஆ
சிங்கிள்னா உங்களுக்கு பார்த்து பண்ணிடலாம்.
சீக்கிரம் பார்த்து தான்.
ம்.
ஆ சரிண்ணா. வெளியூருக்காரங்க வந்து ஃபோன் அடிச்சு சொன்னாக்கா நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருவீங்களா? ஆர்டர் கொடுத்து பண்ணி போடலாம்.
ஆ, பண்ணி கொடுப்போம்.
என்ன ஒரு எங்கே எங்கே இருந்தாலும் செஞ்சு செஞ்சு கொடுத்துருவீங்களா?
ஆ, பண்ணி கொடுப்போம். ம்.
உங்கள் நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த நம்பரை ஃபோன் அடிச்சு சொன்னால் முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஆ, பண்ணிக்கலாம்.
சரிண்ணா.
ம். சரி.
நான் வந்து ஆ ஃபோன் ஃபோன் நம்பரு நான் இது பண்ணிடுறேன்.
ஆ, சரி.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. எல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க. இதெல்லாம் என்னது? அது என்ன அது என்னென்ன செஞ்சுருக்கீங்க?
மேஜை மூணுக்கு ரெண்டு டேபிள் இது.
டேபிள் யாருக்கு கடைக்கா?
ஆமாம், டபுள் டோர் வருது.
வீட்டுக்கா?
ஆமாம்.
இது கிடைக்காது, வீட்டுக்கு தானே அது?
புரியல. ஆ, வீட்டுக்கு. ஆமாம், வீட்டுக்குள்ளது தான். ஆ, மேலே இன்னும் பலகை போடாமல் இருக்குது.
ஆ, பழப்படம் மேலே பழப்படாமல் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம் சூப்பராக இருக்குண்ணா. எல்லாம் செஞ்சு கரெக்டாக செஞ்சு கொடுக்குறீங்கண்ணா.
ம்.
ம் இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம்
கட்டில் உள்ள பெட்டு இது.
கட்டு கட்டு கட்டில் கூட பெட்டு.
கட்டில் பெட்டு இது. ஆமாம்.
ம் ம் சரிண்ணா, சரிண்ணா.
ம்.
ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கு. டிசைன்லாம் சூப்பராக இருக்குண்ணா. நல்லா டிசைன்லாம் சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ம் இது காலகாலமாக செஞ்சுருக்கீங்க. இந்த உங்கள் உங்கள் அந்த உங்கள் இதில் செஞ்சுருக்கீங்கண்ணா?
ஆமாம்.
உங்கள் அப்பா காலத்தில் செஞ்சுருக்கீங்களா?
ஆமாம்.
ம் உங்கள் ஃபோன் நம்பர் நான் வந்து போட்டால் வந்துடுவாங்கல்ல? நீங்கள் வந்து அட்டன் பண்ணி செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா, thank you. உங்கள் பேர் நம்பி மகேந்திரன்.
மகேந்திரன்.
இந்த தொழில் எத்தனை வருஷமாக தம்பி செஞ்சுருக்கீங்க?
ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷமா இருக்கும்.
பத்து பன்னெண்டு வருஷமா இருக்கீங்க. என்னென்ன செய்றீங்க நீங்கள்?
ஃபர்னிச்சர்ஸ், உருப்படி, இன்டீரியர்ஸ் ஒர்க்கு
ஃபர்னிச்சரில் என்னென்ன ஃபர்னிச்சர் நீங்கள் என்னென்ன செய்வீங்க?
மேக்ஸிமம் நீங்கள் என்ன மாடல் காமிச்சாலும் அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
என்ன மேக்ஸிமம் அந்த பீரோ செய்வீங்க, வேற என்ன செய்வீங்க?
பீரோ, கட்லு, sofa, dining table, interior work, door, cupboards, சாமி ரூம்பு நிறையவே.
ஆ ஆ ச சரி. நீங்கள் நீங்கள் வந்து வெளியூர்காரங்க வந்து வாட்ஸ்அப்பில் பேசி விட்டு இது மாதிரி எனக்கு மெட்டீரியல் வேணும், உங்க வந்து ஃபோன் பேல பணம் அனுப்புகிறோம், இதில் அனுப்புகிறோம், செஞ்சு அனுப்பிவிடுவீங்களா?
ம் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு மாடல் அமைச்சு விட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம் தாராளமா செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ, அந்த மாதிரி செஞ்சு விடா செஞ்சு கொடுக்கலாம். ஆ, எந்த மாடல் அட்வா நம்பிக்கை தருமா?
ஆனால் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தன்மை வரணும்ல.
அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க பாருங்க. எந்த ஊராக செஞ்சு கொடுத்துருவீங்க தமிழ்நாட்டில்?
ம் ஆமாம், தாராளமா.
ஒன்றும் பயம் பயம் இல்லை. ஆ ஆனால் உங்க எல்லாம் ஃபோன் நம்பரை கொடுத்துட்றேன்.
ஆஹா, அதுக்கெல்லாம் ஒரு ஆ கண்டிப்பாண்ணா.
உங்கள் ஆர்டர் வந்து நான் செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக. ஆ சரிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி.
Okay okay. என்ன மெட்டீரியல் தம்பி இது?
இது வேம்பு பூசுகிற கலப்பு.
சரி,
ஒரிஜினாலிட்டியே இருக்கு. இன்னமும் பாலிசி பெயிண்ட் கிட்ட எதுவுமே அடிக்கல, அப் அப்படியே இருக்கு.
இருக்கு, அப்படியே இருக்கு, ஒரிஜினல் இருக்கு.
நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா அதுக்கு பிறகு நாங்க பெயிண்ட் அடிச்சு கொடுப்போம்.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருது இது?
இது பதினாறு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு.
பதினஞ்சு ரூபா வரும்.
இதெல்லாம் கட்லு மாடலு, கட்லு கால் மாடு, இது எல்லாமே ஒரிஜினாலிட்டியே இருக்கு.
ஆ கட்டர் மாடு. ஆ ஒரிஜினல் இருக்கு. பெயிண்ட் அடிச்சு அதுக்குள்ளே வேலை செஞ்சா.
இன்னும் பெயிண்ட் கீண்டு ஒண்ணுமே அடிக்கல. நீங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கட்டில் சொன்னது பிறகு தான் நாங்க பெயிண்ட் அடிப்போம்.
ஆ ஆ சார் தம்பி, உங்களை ஆர்டர் வருவாங்க. உங்களுக்கு காசு ஆர்டர் தான்.
சீட்டெல்லாம் ஹார்ட் வுட்டு தான் போட்டிருக்கோம். எல்லாமே ஹார்ட் வுட்டு தான் அங்கே இருக்கு கட்டில் சீட்டெல்லாம்.
ஆ சரி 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 தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
ஓகே சார். Okay sir.
பேர் பிரசன்னா.
சரி தம்பி, எத்தனை வருஷமா தம்பி இந்த தொழில் இருக்கீங்க? எவ்வளோ நாள் எவ்வளோ எவ்வளோ நாள் இருக்கீங்க தொழிலில்?
நான் ஒரு ஆறு ஒரு எட்டு வருஷமா இருக்கேன்.
எட்டு வருஷமா இருக்கீங்க. யார் இது ஓனரு?
ஓனர் வந்து மகேந்திரன், அங்கே இருக்க வீடு.
அங்கே இருக்கேன். சரி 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 சரி. இதெல்லாம் பீரோலாம் என்ன ரேட்டு தம்பி இதெல்லாம்?
பீரோ இருபத்தஞ்சி முப்பது,
இருபத்தஞ்சி முப்பது. இதெல்லாம் என்ன மெட்டீரியல் வருது இதெல்லாம்?
வேம்பு பூவரசு,
வேம்பு போரசு. ஆ ஆ சரி, வேற என்ன செய்றீங்க ஐயா?
வேறு நல்லா ஜன்னல்,
சரி, நல்ல ஜன்னல் வேற வேற இதெல்லாம் செஞ்சீங்களா?
டைனிங் டேபிள், சோபா, டீப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்
கட்டில், சோபா. ஆ ஆ ஆ டீப்பா செய்வீங்களா? ஆ ஆ ஆ ஃபர்னிச்சர் எல்லாம் செய்வீங்க.
எல்லாம் செய்வோம். ஃபர்னிச்சர் ஐட்டம்.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ
சரி தம்பி, இது வந்து எங்கே சார் எங்கே நம்ம எங்கே ஆர்டர் கொடுத்தா ஃபோன் அடிச்சு சொன்னாலும் வந்து செஞ்சு கொடுத்துருவீங்க நீங்கள்?
என்ன கேட்குறீங்க?
ஃபோன் அடிச்சு சொன்னாக்கா இது மாதிரி எங்களுக்கு வேணும் கொண்டு ஃபோன் ஃபோன் அடிச்சு சொன்னாக்கா செஞ்சு செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
ஆ செஞ்சு கொடுப்போம்.
மாடல் அனுப்புவீங்க, செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ
சார் தம்பி, உங்கள் நம்பர் கொடுங்க.
ஆ.
ஐயா வணக்கம் ஐயா. என்ன சார் நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்னண்ணா?
Number three.
உங்கள் பேர் சுரேஷா? ஆ எத்தனை இது என்ன எத்தனை வருஷமா அந்த தொழில் இருக்கீங்க?
இருபது வருஷம் ஆகுது.
இருபது வருஷமா இருக்கீங்க. ஆ, இது உங்கள் சொந்தமா இல்லை நீங்கள் இது பண்ணுறீங்களா?
மேஸ்திரி எனக்கு இருக்காங்க, ஊருக்கு
ஆ மெஸ் இருக்காங்க. சரிண்ணா சரிண்ணா. இது என்ன மரம் அண்ணா? என்ன மரத்தை செய்கிறீங்க நீங்கள்? இது போகிற நீங்கள் என்ன மெட்டீரியல் கேட்டால் செஞ்சு கொடுப்பீங்க?
பூரத்து இந்த மெட்டீரியல் இருக்காங்க.
என்ன மெட்டீரியல் செஞ்சு கொடுப்பீங்க? வேறு என்னென்ன செய்றீங்க?
பீரோ, கட்டில்,
பீரோ, கட்டில். ஆ ஆ ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். ஆ sofa சோபாலாம் செஞ்சு கொடுக்குறீங்க.
sofa, ஆ சோஃபா, dining table,
ஆ ஆ side table. இது என்னண்ணா கட்டில்? இது என்னது?
கட்டில் பெட்டு, கட்டில் bed,
ஆ bed bed super super. ஆ ஆ ஆ இது மரப்பெல்லாம் முடிச்சுக்கணும். திறந்து பார்க்கலாமாண்ணா?
கலப்பு மரம்லாம் கிடையாது.
ஆ ஆ இல்லை இல்லை சும்மா மரப்போ திறந்து பார்க்கலாமான்னு கேட்டேன்.
கலப்பு மரம்லாம் ஒன்று வேம்பு, இல்லை பூசை.
ம் இதெல்லாம் தேக்கு மரம்லாம் போட்டு கொடுப்பீங்களா?
தேக்கு கேட்ட ஆர்டர் தான் போகணும்.
ஆ தேக்கு ஆர்டர் கேட்டால் கொடுப்பீங்க. இது என்ன காஸ்ட்லி என்ன வருது இது? இந்த மரம் இந்த இது பீரோவு
கட்டிலும் பீரோவும் முப்பத்தி எட்டு முப்பத்தெட்டு பூ வேம்பு கலந்து கல கலப்பு
கட்டிலும் பீரோ முப்பத்தெட்டு. ஆ ஆ ஆ இப்போ இது க பீரோ மட்டும் வாங்கினாக்கா
பீரோ மட்டும் இருபது ரூபா வேம்பு.
இரு இருபது ரூபா வரும். ஆ ஆ ஆ சரிண்ணா. இதில் வந்து வேற வே வேற என்ன நீங்கள் வெளியூர் நாங்கள் ஆர்டர் கொடுத்தா ஃபோன் அடிச்சு சொன்னாக்கா செஞ்சு கொடுப்பீங்களாண்ணே?
ஆ கிடைக்கும்.
ஆ நிறையா அங்கே நிறைய எத்தனை பேர் இருக்கீங்க?
ஆ வந்துருக்கோம்.
எத்தனை பேர் வேலை செய்றீங்க உங்கள் கடையில்? நிறைய பேர் இருக்கீங்க உங்களுக்கு.
ஆ
ம் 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 சூப்பர் சூப்பர்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா.
உங்கள் நம்பரை கொடுங்க, கஸ்டமர் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணால் நல்லா செஞ்சு கொடுங்க நீங்கள். ஓகே, நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
என் பேர் சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியம், இங்கே என்ன என்னென்ன செய்கிறீங்க நீங்கள்?
நான் பீரோ கட்டில் எழப்பு பட்டு வச்சேன்.
இழப்பு பட்டுறா. சரி சரிண்ணா. இப்போ என்ன கையில் எதுவும் ஸ்டாக் இருக்காண்ணா?
இப்போ காயில் ஸ்டாக் இருக்குண்ணே.
என்ன இருக்குண்ணா?
பீரோ கட்டில் இருக்குண்ணே.
பீரோ கட்டல காம காமிக்க முடியுமா? ஏ இந்த பீரோவா? இதா பாதியில் நிற்கி வேறு அது செஞ்சது ஒன்றும் இல்லை.
இந்த பீரோ ஒன்று பாதியில் இருக்குது. என்னோட கையிலலாம் போயிடுச்சு எல்லாமே.
சரிண்ணா. இது செஞ்சு கொடுத்தா எத்தனை நாள் செஞ்சு கொடுப்பீங்க ஆர்டர் கொடுத்தாக்கா?
ஆர்டர் கொடுத்தா நான் ஒரு வாரத்தில் செஞ்சு கொடுப்பேன்.
ஒரு வாரம் செஞ்சு கொடுப்பீங்க அதிகபட்சமாக. ம் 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 வேறு இதெல்லாம் என்ன என்னென்ன மரம்ண்ணா யூஸ் பண்ணுவீங்க பெரும்பாலும்?
பூவரசு வெம்பு தானே.
பூரச வெம்பு. தேக்கு போனால் ஆர்டர் கொடுத்தா அதுக்கு தான்.
தேக்கு கொடுத்தா ஆர்டர் கொடுத்தா.
சரி, எவ்வளோண்ணா வரும் போகிற மாதிரிலாம் வந்து என்ன ரேட்டு வரும்?
பூவரசு வேணால் பீரோ கட்டில் நாற்பத்தையாயிரரூவா வரும்.
ஆ ஆ ஒரு இது மாதிரி இருக்குது.
நாற்பது ரூபாய்க்கும் கொடுக்குறோம். ம் ஆமாம், மரத்துக்கு தகுந்த மாதிரி
ஆ மரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி பீரோ, கட்லு, சோபா எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க.
பீரோ கட்டில், சோபா, டைனிங் டேபிள், நிலை ஜன்னல், வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லாமே.
ஆ சரிண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, எனக்கு கால் பண்ணுவாங்க.
சரிண்ணா.
கடைக்கும் எனக்கும் சம்மந்தமில்லை. முழுமையாக விசாரித்து அதை பயன்பெற்றுக் கொள்ளவும்.